இந்தியா திருச்சி மாவட்டம் புத்திரம்பட்டி கிராமத்தை பூர்வீகமாகவும் கொழும்பு வத்தளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் பிள்ளை பாலகுமார் அவர்கள் 7/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை 7 மணி அளவில் இறைப்பதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் பிள்ளை காமாட்சி அம்மாள் தம்பதியினரின் அன்பு மகனும், கள்ளிக்குட்டி கிராமம் காலம் சென்றவர்களான கருப்பையா பிள்ளை தனபாக்கியம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், ஆனந்தவள்ளி ராணி அவர்களின் அன்பு கணவரும், கௌரிகுமாரின் பாசமிகு தந்தையும், மதுஷாலினியின் அன்பு மாமனாரும், புண்ணியமூர்த்தி காலம் சென்ற சசிகலா ஆகியோரின் சம்பந்தியும், காலம் சென்றவர்களான ஜெயராமச்சந்திரன், அருணாச்சலம், சண்முகநாதன் மற்றும் ஜோதிகுமார், கனகாம்பிகை, நளாயினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கணேசமூர்த்தி கண்ணன், இளங்கோ பாபு, தினகரன் ரகு ஆகியோரது மாப்பிள்ளையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.